பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பன்னிரெண்டாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எழுபத்தி இரண்டாம் சங்கீதம், வசனங்கள் ஒன்று முதல் ஏழு வரை. சாலமோனை பற்றிய சங்கீதம். தேவனே, ராஜாவுக்கு உம்முடைய நியாய தீர்ப்புகளையும் ராஜாவின் குமாரனுக்கு உம்முடைய நீதியையும் கொடுத்தருளும். அவர் உம்முடைய ஜனங்களை நீதியோடும் உம்முடைய ஏழைகளை நியாயத்தோடும் விசாரிப்பார். பர்வதங்கள் ஜனத்திற்கு சமாதானத்தை தரும், மேடுகள் நீதியின் விளைவோடு இருக்கும். ஜனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார். சூரியனும் சந்திரனும் உள்ள மட்டும் அவர்கள் உமக்கு தலைமுறை தலைமுறையாக பயந்திருப்பார்கள். புல் அறுப்புண்ட வெளியின் மேல் பெய்யும் மழையைப் போலவும் பூமியை நனைக்கும் தூறலைப் போலவும் இறங்குவார். அவருடைய நாட்களில் நீதிமான் செழிப்பான், சந்திரன் உள்ள வரைக்கும் மிகுந்த சமாதானம் இருக்கும் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆமீன். இவ்வேளையிலும் கூட உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்கள், ஜனாதிபதிகள், பிரதமர்களை தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. கர்த்தாவே, இவ்வேளையிலே நீர் தயவா இறங்குவீராக. ஒவ்வொருவருடைய மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை மன்னித்தருளும் அப்பா. ஆமீன். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அனைவரையும் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன். ஆண்டவரே, அவர்களுக்கு நீதி செய்யத்தக்கதான கிருபை நீங்க தாங்க. நியாயமாய் ஜனங்களை நடத்தத்தக்கதான ஞானத்தை தேவன் அருள் செய்யுங்க. தெய்வ பயம் அவங்களுக்குள்ளே ஆட்கொள்ளப்படட்டும் என் ராஜா. ஆவியானவரே, நியாயம் தீர்க்கிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை உணர்ந்து நீதியாய் நியாயமாய் ஜனங்களை நடத்த வேண்டிய வழியிலே நடத்தத்தக்கதான ஞானமும் புத்தி தெளிவும் உண்டாகட்டும் என் தகப்பனே. தேசத்தின் எல்லையை பாதுகாக்கக்கூடிய ஞானத்தை அருள் செய்தருளும். களஞ்சியங்கள், விளைநிலங்கள், நீர்நிலைகளை ஞானமாய் அதை பாதுகாக்கக்கூடிய செயல்திறனை கர்த்தர் அருள் செய்வீராக. நல்ல ஆலோசனைகள் உண்டாவதாக. தேவரீர் இரக்கமாயிருங்கப்பா. கர்த்தாவே, மனம் இறங்கியருளும். ஆமீன் ஆண்டவரே, வீணான மண்ணாசை, பொருளாசை, பண ஆசை, புகழாசை இராதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. உலகத்தின் இச்சைக்கு அடிமையாகாத படிக்கு தேவரீர் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நீர் அரசாளுவீராக தகப்பனே. ஆமீன். என் ஆவியானவரே, ஹல்லேலூயா ராஜா. தேவாதி தேவன் இரக்கமாயிருப்பீராக. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
தேசத்தின் ஜனங்கள் சமாதானமாய் ஜீவனம் பண்ண வேண்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு தேசத்தையும் நீர் ஆளுகை செய்யும்படியாக தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா விதமான தேவன் அருவருக்கிற காரியங்களில் இருந்து தேசங்கள் சுத்திகரிக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் இரத்த கோட்டைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவர் இறங்கியருளும் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே. இஸ்ரேலை ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளுங்க. கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பிரதமரை நீர் ஆசீர்வதிங்கப்பா. அதிகாரத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே. யுத்தங்கள் எல்லாம் ஓயட்டும் என் ஆண்டவரே. ஜனங்கள் சமாதானமாய் ஜீவிக்கத்தக்கதான கிருபை தாங்க. அமர்ந்திருந்து நீரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளட்டும் என் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. காசா பட்டணத்துக்காக ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஜனங்கள் திரள் திரளாய் அங்க போய் கொண்டிருக்காங்கப்பா. அங்க குடியிருக்க போறாங்கப்பா தகப்பனே. எங்க வழிவாசல் இல்லாத சூழ்நிலையிலும் என் ஆண்டவரே அவங்க சொந்த ஸ்தலத்துக்கு போய் கொண்டிருக்காங்க. கர்த்தாவே, உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தரின் மனம் இறங்கி அந்த ஜனங்களை நீங்க வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அவங்க உடைமைகள் உறவுகளை இழந்திருக்காங்க ஆண்டவரே. மீண்டும் அவங்க இழப்பு இருக்காதபடி காத்துக்கொள்ளுங்க. தேவரீர் இறங்குவீராக. அவங்களை ஆறுதல் படுத்தி நீரே வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம்ப்பா. தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்கப்பா. புத்தி தெளிவை தேவன் அருள் செய்யுங்க. உம்முடைய ஆலோசனைகளுக்கு உண்டாகட்டும் என் தகப்பனே. ஹல்லேலூயா. பிரதமர்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா, இறங்குவீராக ஆண்டவரே. அமெரிக்கா தேசத்தின் பிரதமருக்காக ட்ரம்ப் அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ரஷ்ய தேசத்தின் அதிபருக்காக தேவ சமூகத்துல வரும் தகப்பனே. ஜனங்களுக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பும் என்று நீங்க சொல்லியிருக்கீங்க அப்பா. ஆனாலும் என் ஆண்டவரே, உம்முடைய சமாதானத்துக்காக நாங்க ஜெபிக்கிறோம். உங்க சமாதானம் உண்டாக வேண்டும் என் ஆண்டவரே. அப்பா பிதாவே, இரக்கமாயிருங்க. தேசத்தின் ஜனங்களை கண்ணோக்கி பார்த்தருளும் என் தகப்பனே. தேவையில்லாத அலைச்சல்கள், மனவேதனைகள், இழப்புகளில் இருந்து காத்துக்கொள்ளுவீராக, மீட்டருளுவீராக. ஒவ்வொரு தேசத்தின் எல்லா களஞ்சியங்களையும் நீர் ஆசீர்வதித்தருள வேண்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. தகப்பன் இரக்கமாயிருங்க என் ஆண்டவரே. நல்ல ஆலோசனைகள் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்க கொடுங்கப்பா. ஆமீன். என் தகப்பனே இரக்கமாயிரும், கிருபையாயிரும் என் ஆண்டவரே. இவ்வேளையிலும் கூட எங்கள் இந்திய தேசத்தை தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். இமய மதுமரி குமரி வரைக்கும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆளுகைக்கு ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படுத்துகிறோம் என் தகப்பனே. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரத்திலே சமாதானம் உண்டு. ஆமீன் பிதாவே. ராஜா இறங்குவீராக. எல்லை எங்கும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை மன்னிங்கப்பா. அல்லேலூயா. ராஜா இறங்குவீராக. எங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் நீர் பதில் தருவீராக தகப்பனே. ஆமீன். ஆண்டவரே, நீர் வரப்போகிறீர். உம்முடைய வருகைக்கு ஒரு கூட்ட ஜனங்கள் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்க, திரள் கூட்ட ஜனங்கள் ஆயத்தப்பட கர்த்தர் கிருபை தாங்க. உம்மை அறிந்து கொள்ள கிருபை தாங்கப்பா. அல்லேலூயா. இந்த கிருபையின் நாட்களை ஒவ்வொருவரும் ஆண்டவரை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள அருள் செய்வீராக. தேவரீர் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. பிரிவினின் ஆவிகள் வெளியேறி சமாதானத்தில் நிரப்புங்க. ஆமீன் பிதாவை, குறைவை எல்லாம் நிறைவாக்குங்க என்றாச்சா. கடன் சுமையில் இருக்கிற பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக தகப்பனே. நோயோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம் அப்பா. யெகோவா ராஃபா, சுகம் தருகிற தேவனாக அந்த பிள்ளைகளை நீர் தொட்டு சுகப்படுத்தும். ஆமீன். ஒரு அற்புதமான சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், கட்டுகள் அறுக்கப்படட்டும் என் ஆண்டவரே. தெய்வாதி தேவன் இரக்கமும் கிருபையுமாய் இருந்தருளும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த கிருபை நாட்கள் எல்லாம் ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்ளதான் எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. நாங்கள் அதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளவும் நாங்கள் ஆயத்தப்பட்டு ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்த தேவன் அனுகிரகம் புரியுங்க அப்பா. உம்முடைய பரிசுத்தவான்கள், உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேதாசிரியர்கள், விசுவாச குடும்பங்களை தேவனுடைய பொற்பாதத்தில் வைக்கிறோம். ஒவ்வொருவரையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆயுதமும் இயேசுவின் நாமத்தில் வாய்க்காமல் போகட்டும். ஆமீன் பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் செல்லிடமெல்லாம் உம்முடைய சமூகமே முன் செல்லட்டும் என் ஆண்டவரே. ஆமீன் அப்பா. சமாதானமாய் ஜீவிக்க கிருபை தந்தருள்வீராக. கையின் பிரயாசங்களை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆசீர்வதித்து தந்தருளும். உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி ரட்சித்தருளும். மணிப்பூரை தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. இறங்கி அந்த பிள்ளைகளுக்கான முழுமையான விடுதலை உண்டாகட்டும் என்றாச்சு. நம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் என் தகப்பனே. கர்த்தாவே இறங்கி அருளும் ஐயா. ஆமீன். வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. உமக்கே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.